பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதியர். BusinessModelCanvas இதோட அஞ்சாவது பகுதி ரெவென்யூ ஸ்ட்ரீம். எந்தெந்த முறைகள் எல்லாம் நம்மளுடைய நிறுவனத்துக்கு ரெவென்யூவை கூட்டுறது? பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் இன்வென்ட்ரியிலிருந்து கூட பணத்தை சேமிக்கலாம். நீங்கள் ஒரு பொருளை தயார் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தரமான பொருளை கொஞ்சம் விலை கம்மியாக வாங்கி அந்த விலை கம்மியாக வர்றதே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரெவென்யூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட பிஸ்னஸ் ஒரு தயாரிப்பு நிறுவனமோ அல்லது வந்து ஒரு சேவையோ அப்படி இருக்குது அப்படின்னா அது முதன்மையான அதுலேருந்து வருமானம் வரக்கூடியது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது எது அப்படின்னா ஒரு பொருளை சேல்ஸ் பண்ணுறது அல்லது ஒரு சர்வீஸை கொடுக்கறது, இதுதான் எங்களோட முதன்மையான வருமானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வேறு என்னென்ன வருமானம்லாம் வர வைக்க முடியும்? எடுத்துக்காட்டு, அதை ஒரு பயிற்சியாக கொடுக்கலாம். அந்த பிஸ்னஸை ஒரு பயிற்சியாக ஒரு ட்ரைனிங்காக கொடுக்கலாம். அந்த பிஸ்னஸை ஒரு கன்சல்டண்ட்டாக கொடுத்து பணத்தை வந்து வர வைக்கலாம். அந்த பிஸ்னஸை ஒரு ஃப்ரான்ச்சைசி மோடு, நான் வந்து என் பேர், இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன், எனக்கு ஒரு ராயல்ட்டியாக நீ எனக்கு ஒரு பணம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லலாம். இது மூலமாகவும் நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்துகிட்டு இருக்க வருவாயோட இதெல்லாம் ஒரு அடிஷ்னல் பகுதி. இப்படி வந்து நம்மளோட வருமானத்தை இன்னும் கொஞ்சம் எப்படியெல்லாம் பெருக்கலாம், அதை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை பண்ணி நம்ம எப்படி பெருக்கலாம். இன்னும் கூட சொல்லணும்னா, நம்ம ஒரு ஆர்கிடெக்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு கட்டிடக்கடை வடிவமைப்பாளர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை மட்டும் நம்ம பண்ணாமல் நம்மளே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கறது, நம்மளே என்ன பண்ணுதுன்னா இன்டீரியர் பண்ணி கொடுக்கறது, நம்மளே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கான மெட்டீரியல் எல்லாத்தையும் நம்மளே சப்ளை பண்ணுறது. ஸோ இது எல்லாமே அந்த கோர் பிஸ்னஸோட ஒரு அடிஷ்னல், அதோட சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் பட் இதிலிருந்தும் நமக்கு ஒரு வருமானம் வரும். ஸோ இப்போ மாடுலர் கிச்சன் ஒருத்தர் போட வராரு, ஒருவேளை நம்மளால் பண்ண முடியாதனால யார் நல்லா பண்ணுவாரோ அவரை கூட்டிகிட்டு வர்றதுனால நமக்கு ஒரு ரெஃபரல் பார்ட்னருங்கிற முறையில் அவர் ஒரு கமிஷன் கொடுக்கலாம், அது கூட நமக்கு ஒரு வருமானம். ஸோ இப்படியே நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம வருமானத்தை பெருக்கிக்கலாம். இது ஒரு நம்ம ஒரு வழக்கம் போல் நம்ம பாணியில் ஒரு கதை ஒன்று சொல்கிறோம். ஒரு புத்தக கடைக்காரர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து எப்படிப்பட்ட வருமானத்தை அவர் ஈட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது? புத்தகத்தை அவர் கடையில் வச்சு சேல்ஸ் பண்ணுறதுனால ஒரு வருமானம், சரி. ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம், அதில் ஒரு வருமானம், சரி. வேறு இதை தாண்டி சப்ஸ்கிரைபர் மாடலில் புத்தகத்தை அவர் என்ன பண்ணிங்கன்னா 2 கொடுக்கலாம். இது பழைய மாடல் தான், அழகாக பண்ணி பார்க்கலாம், அதில் ஒரு பணம் கிடைக்கும், சரி. வேறு புத்தகத்தை ரிவ்யூ பண்ணுறதுனால நீங்கள் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தக ரிவ்யூங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்காகவும் அவ்வளோ நாலேஜபிள் இதாகவும் இருக்குது. அதை பண்ணலாம், அதில் ஒரு வருமானம். சரி, இந்த புத்தகத்தை நம்ம பண்ணுறதுனால நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா யூடியூப் கொடுப்பாங்க. ஆனால் அதே ஒரு விஷயமா எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்மளோட புத்தகம் ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டால் ஒரு வருமானம். அப்படி தானே? நமக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, அப்போ புத்தகம் சம்மந்தப்பட்டதை கேட்பாங்கன்னா அது யாராலாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஆடு, இதில் ஒரு வருமானம். இதை தான் நான் முன்னக்கூட்டி சொன்னேன். சரி, அதுக்கப்புறம் புத்தகத்தில் ஆடியோ வடிவில் கொடுக்கறதுனால ஒரு வருமானம். சூப்பர். இப்படியே என்ன பண்ணிடலான்னா, ஒரு பெரிய வருமானம் வரக்கூடிய இடத்துல அடிஷ்னலாக என்னென்ன வருமானம் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம பண்ண முடியும். ஒரு வாசிப்பு மன்றம் ஒரு நிகழ்ச்சியை நான் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மக்களை வர வச்சு வாசிப்பு மன்றம் மூலமாக வர வச்சு அதில் புத்தகத்தோட வருமானத்தை கூட்டலாம். சரி, பள்ளிக்கூடங்களுக்கு சென்று மாணவர்களுக்கு ஒரு அருமையான புத்தகத்தை பரிசாக கொடுங்க, அதனால நம்ம வியாபாரம் கூடலாம். வேற இப்படியே நம்ம வந்து நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரே மாதிரி ஒரே இடத்துலேருந்து வருமானம் வருதுன்னு மட்டும் இல்லாமல் அதோட கிளைகளையும் நம்ம சேர்த்து பார்க்குறதும் நமக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான வருமானம் கொடுக்கும். அது நமக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். நாளைக்கு அதுவுமே ஒரு பிரதான வியாபாரமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பகுதியில் நம்ம பார்த்தது என்னென்னா, ரெவென்யூ ஸ்ட்ரீம் எப்படியெல்லாம் நம்மளோட சார்ந்த வருமானத்தை நம்ம நிறுவனத்துக்கு ஈட்டலாம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்த்தோம். இன்றைக்கி பேசின எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சீரியஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் மாடல் கேன்வாஸோட ரெவென்யூ ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான். மறுபடியும் இன்னொரு ஒரு அழகான பிஸ்னஸ் மாடல் கேன்வாஸோட ஒரு பகுதியாக இருக்க போகிற கீ ஆக்டிவிட்டீஸ் அதை நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்னும் சுவாரஸ்யமான தகவலை நம்ம பார்க்க தான் போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண்.